ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்னைக்கு நீங்க ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா என்ன பார்க்க போறோம்? அது சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம்.
ஏன்னா எங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அது சாப்பாடு. சோறு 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 சாப்பிடத்தான் போறோம். அது எங்கேண்டு ஓ கண்ணாலே பிறகு ஒரு இடத்துக்கு போக போறோம்.
அதுவும் கன நாளைக்கு பிறகு போக போறோம்.
வாங்க வீடு
ஏன்னா அன்னைக்கு பில் பட்ஜெட் நாங்க எல்லாம் வேற ரகம் அப்ப வெப்பம் பண்ணிட்டு போறோம்.
ஆ ஆறு பேக்கேஜ் வந்து காட்டு.
வாங்க பாப்போம்.
எப்படி பிடிங்க ஐசியா சீட்டை ஆடுறதுனால நல்ல புழுகு
லியாமா லியாமா என்ன செய்றீங்க? கார் ஓடுறீங்களா? அச்சோ, எங்களை வீட்டை ஒண்ணு விடணும் சரியாம்மா? அச்சோ, ஆம்பளை பிள்ளையா பெற்றிருந்தாலும் டிரைவிங் மேல பழக்கி இருக்கலாம். பொம்பளை பிள்ளையா வர பிறந்தாச்சு
பொம்பளை புள்ள மட்டும் கார் ஓடக்கூடாதுங்க, சட்டத்திட்டம் இருக்கா?
ஓடலாம் தான். அவளுக்கு மாமா அந்த வருத்தம்.
அவளுக்கு இப்ப இந்த காரை விட இந்த கிரேப்ஸ் இருக்கா பிச்சு சாப்பிடதான் பத்தியப்படும்.
அது அதான் கை வந்தாள்.
இது சாப்பிடல, இது ரப்பர்.
ஐயா
ஓ, இது போய் என்னம்மா?
அவளுக்கு என்ன தெரியும், சாய்சியாக கிட்ட கொண்டு விட்டா என்ன நடக்குதுன்னு பாக்கணும்.
ஓ சரி.
சாய்ச்சியா சாய்ச்சியா நுள்ளி போடுவாங்க பாருங்க.
நுள்ளி போடுவாவோ
நுள்ளி அடிக்கிறாங்க.
ஆனா இவ அப்படி இல்ல, இவ எல்லாரோடையும் சேருவா.
லியாமா சேருமல சாஜியா அவள் சேர மாட்டாளா?
உங்க சாய்சியா
தம்பி என்ன சொன்னான்?
சாய்ச்சியா சேருவாள்.
தம்பியோடய திருவோடய சேர இல்லையா?
அடி அடிக்க வாழடா போய் சின்ன பிள்ளை.
உங்க பெரியாக்கள் எங்களோட சேர்ந்துட்டான்னா சின்ன பிள்ளையோட சேர விடலாம்.
லியா அப்படி இல்ல, எல்லாரோடையும் சேருவா, கதைப்பா. சாப்பிடுறதெல்லாம் நாங்க கேட்காட்டியும் அவ சாப்பிடக்குள்ள பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தீத்தி விடுவா.
நேற்று லைவ்ல கேம்ல விளையாட மாதிரி டெவலப் மணி வந்து பார்த்துருக்கோம்.
நான் நான் இப்ப பாத்தீங்கன்னா எங்க சாப்பிட வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் ஹவுஸ் இங்கதான் சாப்பிட வந்த நாங்க. இப்ப உள்ள போறோமே நான் சாப்பிடறதுக்கு
கிளிநொச்சியில இருக்கிற எல்லா கடையிலையும் சாப்பிட்டு கிளிநொச்சியில இருக்கிற எல்லா கடையிலையும் சாப்பிட்டோம். இந்த கடையில சோட்டி சாப்பிட்டுருக்கோம்.
வந்து சாப்பிட்ட சொட்டி சாப்பிடுறோம். கடை துறந்தான்னு நானும் கிட்டியும் வந்திருக்கிறேன்.
வந்து இது சாப்பிட்டாங்க.
சூப் குடிச்சாங்க. இப்ப இன்றைக்கு தான் வந்திருக்கேன். இப்ப நாங்க என்ன செய்வோம், உள்ள போவோம்.
உள்ளாலே பாப்போமா? அது ஃபுல்லாவே
ஓ எங்களோட டிஃப்ரெண்டான ஒரு ஹெல்மெட் இருக்காது கூட.
ஆனா அவன் இருக்கு படிக்கணும்னா வந்து படிக்கலாம்.
ஆனா
டேஸ்ட்
ஏன்னா மனிதன் சொல்றாரு ரெண்டு பேருமே.
அந்த ஒரு அண்ணா வந்து சொன்னவ நானும் பட்டு ஒரு ரெண்டு சாப்பிடுவேனா பட்டு பத்தியா பட்டு என்ன
அது எல்லாம் பிரியாணி எடுப்போம், அதையும் வேற எடுப்போம்.
வேற வேற எடுப்போம்.
ஆனா வேற வேற எல்லாம் சாப்பிட்டுருக்கோம்.
நல்ல கெப்பாசிட்டியா இருக்க பாருங்க.
பிரியாணி எடுத்து
கோம்பை சைட் போட்டுருக்காங்க. அங்க இருந்தா கிடைக்கிறாங்க. அதான் இல்ல மல்லியா காப்பு என்னடா
அவ்வளவு தெரியல, கொஞ்சம் ஃபில்டர் போட்டு
ஓ இன்னைக்கு வர்றாரு எங்களுக்கு பில்.
ஃபில்டர் போற
எப்படி கெப்பாசிட்டியா இருக்கு பொம்மை லைட்டு.
அண்ணா வீட்டுக்கு வாயில அதுல இருந்து கண்ணை திறந்து கொடுப்போம்.
ஹலோ
தாடி தாடி ஆ ஓகே, கண்ணுக்கு நேரா காட்டுங்க காட்டுங்க.
சாப்பாடு எப்ப வரும்?
வெயிட் பண்ணு,
எப்ப வரும்
இங்க என்னடி
தெரியாது.
எவ்வளவு நேரம்?
ஸ்பெஷலா இருக்கு?
இங்க என்ன டெக்கு?
இங்க இங்க எல்லாம் யூனிட்டில கேக்குக்கு வாங்கி. ஆ
அப்ப லெமன் ஜூஸ் ம் பாத்தீங்களா எங்க தலையெழுத்து லெமன் ஜூஸ் வேணும், ஜூஸ் இல்ல
பைனாப்பிள் கரண்டி தான். நாங்க எங்க போனாலும் பைனாப்பிளுக்கு எக்ஸ்ட்ரா பைனாப்பிள் போடுங்கன்னு சொல்லுவோம்.
இல்ல. ரெண்டு நாலு ஆறு ஏழு பேர் வந்தாங்க இல்லையா? கூப்பிடு சித்தாவ.
ஆமா, அங்க கிட்ட கிட்ட
ஆமா சித்தாவ கூப்பிடுங்க.
எங்க ஜாக்கியா?
எங்க
முக்கியமா
சாய்சியா காட்டுங்க அப்போ.
மச்சா
வீடியோலையா?
ம் சாப்பாடு வந்துட்டு
என்னடா ஊரா ஊரா கேக்குறாங்க. எந்த ஊர் வாக்கான்னு
எந்த ஊரு
ஐசியா வேற
prawns biryani, mutton biryani, rice.
அத வந்து சாப்பிடு, அத வந்து சாப்பிடலாம் இருக்குல்ல. நீ வடிவான பாத்து கொடுக்குது.
செய்யறேன் செய்யலாம் இல்லையா? நான் செய்யறேன் இல்லையா? கைக்கேன் இருக்கா?
நான் வந்து ஃபுல்லா சாப்பிட எது எது எப்படி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு தான் காட்ட போறேன்.
அந்த பேர் என்ன தெரியுமா? தரவா வரும் அது. இந்த பேர் என்ன புதுசாக செய்யணும். நல்ல பெரிய செய்ய காட்டணும். அதெல்லாம் சார் மாதிரி இருக்க மாட்டேங்குது.
இது வந்து இங்க ரைஸ்.
நீங்கள் வேறு சாப்பிட்றது விருப்பம் என்ன உடைச்சு போடுவாங்க கண்டிப்பா. உடைச்ச நீங்க என்ன
இதுல போட்டு சாப்பிடுங்க.
உண்மையா நல்லா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு.
ஆனா இது காணொலி
பசிக்குதாப்பா. இந்த வீடியோ வீடியோ நடந்து
அதான் மட்டும்
ஜூஸ் சொன்னா மது
வேற வேற அவர் தெரிய போற இது தாங்கல.
உண்மையா நல்லா இருக்கும்.
வீடியோக்கெல்லாம் ஆட்டோ சொல்லணும். இல்லை நல்லா அப்படி சாப்பிடு நல்லா நல்லா
இல்ல இல்ல மட்டன் எல்லாம் கூட சைட் வந்துருக்கு, யோசிக்காதீங்க.
அதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்லை நீங்கள் சொல்லணும்.
இதுல நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், அதனால வெறும் ரைஸை மட்டும் சாப்பிட்டு பாக்குறேன் அப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு கூட உண்மையை சொல்லுவோம். கொஞ்சம் வந்து லேட்டில் ரெண்டு ரெண்டு இருக்கா.
அதுதான்
நான் ஏறி நான் அவ்வளோ ஓரடிச்சு
ஜனனிக்கு
இல்லையாப்பா, எனக்கு இல்லைப்பா.
ம் உண்மையாவே எல்லாமே நல்லா இருக்கு.
அதனும்
ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம்.
சாப்பிட வரலாம் முடியும் சொல்லுவேன். சாப்பிட
இந்தாங்க மது, இந்தாங்க உங்களுக்கு. எங்க அவருக்கு ஒரு கோப்பை. என்ன மது இந்த தம்பியாக்கள் மாதிரி எல்லாம்
இதா இருக்கு.
எனக்கு சாப்பிட்டு காட்டிட்டு
அவனுக்கு ஒரு போட்டி
தர்ஷனுக்கு போடு.
அதே மாதிரி எனக்கு இந்த நான் பிடிக்காது, என்னது இனிக்கும்.
யார் சொன்னது? அது சரி, உங்களை மாதிரி ஆக்களே செஞ்சு கூட்டிட்டு வந்தா எங்களுக்கு தப்புதான். அங்க பாருங்க,
என்ன அம்மா அப்படி சண்டை பிடிக்கிறீங்க?
மாட்டேன்.
ம்
இந்தாப்பா பரவாயில்ல, துண்டெல்லாம் பெருசாக விடாது. தர்ஷன் என்ன குழப்படி இருந்தியா?
அவன் நல்ல புள்ள தெரியுமா?
தங்கம் தான் உண்மையாவே.
கம்ப்ளைண்ட் வந்துட்டீங்களா?
ஆ சரி சரி, அவனுக்கு நாங்க பொம்பளை செஞ்சு எடுக்க போறோம்.
கம்ப்ளைண்ட் வந்தீங்களா?
அவன் நல்ல மனசுக்கு.
ரெண்டு பிள்ளைக்கும் போடவா?
இந்தியாவில் இருந்தா
நீங்க சாப்பிட்டு சொல்லிட்டு என்ன செய்றீங்க இல்லையாம்மா?
வாழ்க்கை சாப்பிடுவா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, புள்ள சாப்பிடுங்க.
இதுதாங்க அம்மா ஆறட்ட வயசு
ம்
இதுதான் பக்கத்துக்கு பிறகு இருக்கிறது.
இதெல்லாம் பப்புடு இந்த போட்டு குடி எல்லாம் மாணவர்கள்
இன்றைக்கு ஒரு புடி. Always welcome to.
welcome to மட்டக்களப்புக்கு வந்து நான் சமைச்சு தரேன், சாப்பிட்டுட்டு நீங்க சொல்லுங்க ரிவ்யூ எப்படி இருக்கு.
உண்மையாலுமே உங்களுக்கு சமைக்க தெரியும், தெரியும் தானே?
நம்புறா இல்லை ஏமாத்துவாங்க.
வா, நான் என்ன எப்படி
இல்ல இல்ல, பீஃப் வாங்கி சரி வச்சு சமைக்கணும் தான் வெள்ளிக்கிழமை இறைச்சி கடை பூட்டு.
ஐயா திறக்க மாட்டாங்க, திறக்க மாட்டாங்க.
உண்மையாவே நல்லா இருக்கு.
ஓ சரி,
எல்லாம் அவன் செயல், அதே மாதிரி எல்லாம் மணியோட வந்த பாவம்.
விளங்கல்ல
அது உங்களோட வந்த பாவம்.
விளங்க சரி.
நோ நோ, அது வேண்டாம்.
நோட்படாப்பா. ரெண்டு ரெண்டு அடி. ஓ சரி, ரெண்டு ரெண்டு அடி உள்ள அடிவோம்.
எப்படி இருக்குங்க கிளிநொச்சி பிரியாணி?
ஆ இருக்கு.
அவங்களோட ஊர்ல இதை விட நல்லா இருக்கு சாப்பாடு.
ஏன்
நாங்க நல்லா இருக்கோம்னு நினைக்கிறேன். நாங்க முஸ்லீம்காரர்கிட்ட பிரியாணி ஒரு லெவலா இருக்கு.
கடுங்கிறோம் நான் கடையில் இருக்கிற டைம் இல்லையா?
எங்களுக்கு கிளிநொச்சி பிரியாணி நல்லா இருக்கு.
அங்கே விலையும் கூடி இருக்கு, பரவாயில்ல, லாபம் தான். ஏன்னா போக போகலாம்
பரவாயில்ல, டிக்டாக்கை பார்த்துட்டு தான் வர்றது.
கடுங்கிறோம் அடிப்போம். ஹலோ, சொல்லுங்க
வெங்காயத்தம்பல்
ம்
வெங்காயத்தம்பல்
கடவுளே.
சொல்லுங்க.
மதுவுக்கு வெங்காயம் சம்பல் போட முடியாது சண்டை பிடிக்கிறது. மது வெளியாமா என்ன சரிங்க
இந்த ஐடியா தெரியும்.
ரைஸ் சாப்பிட்டு
இல்லாம சட்னி அந்த எந்த மற்ற ஸ்பூன்ல ஒன்று சாப்பிட்டு
மது இது நல்லா இருக்கும். இந்த ரைஸ் பிரியாணியை விட நாசி நல்லா இருக்கும். நாசி ஒன்று சொல்லியிருக்கலாம் போல.
தரவா
இல்லை இல்லை, அது சொல்லுவோம்.
லியா எப்படி இருக்கு? ம்,
இந்த ஆட்டை எப்படி சொப்டா கொண்டு வந்துருக்காங்க, எப்படி கொண்டு வந்துருப்பாங்க?
ப்ரெஷர் குக்கர்ல போட்டு அவிக்கிறது,
ப்ரெஷர் குக்கர்ல போட்டு வைக்கிறது.
அவிச்சு போட வைக்கிறது, அதனால சாஃப்டா வரும்.
ஆட்டிறைச்சியை சட்டியில சமைக்கிறத விட ப்ரெஷர் குக்கர்ல சமைச்சா இன்னும் சொப்டா இருக்கு. கோழியெல்லாம் சும்மா பிஞ்சிடும்.
விநாயகர் விட்டு ஆளும் சாஃப்டா போயிடும்.
கத்தியெல்லாம் முடிச்சு நாங்கள் போட்டு வரோம். நாங்களும் பாருங்க, கட்டி பிடிக்கணும். சர்ப்ரைஸ் ஆகிட்டான். கூகுள் பிக்சல் கூகுளில் போட்டிருக்காங்க.
அதுக்கா
இருங்க வா,
சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு? சூப்பரா தான் இருக்கும்.
அங்க மக்க பிடிக்கிறது அங்க
நான் உள்ளே பிடிக்காங்க.
அந்த அரசனை தான் எடுத்துக்கொண்டு இருக்கேன். இவர் தான் பாத்தீங்கன்னா சாய்சியா ஜுவல்லரியோட ஓனர். கல்வாங் என்ன களவாஞ்சிக்குடியா?
களவாஞ்சிக்குடி.
அந்த பேர் வர வாயில வராது.
இந்த நகை கடைக்கு போனீங்கன்னா தரமான நகை, உண்மையாவே நல்ல நகைகள் இருக்கு.
உண்மையாலுமே நல்ல
அதை விட
இந்த கதையை சொல்ல நான் கடைக்காரங்களை ஓட விட்டு
உண்மையாவே நல்ல நகை இருக்கு. அதை விட நல்ல விலை குறைவு.
விலை குறைவில்ல.
தரத்துக்கு ஏற்ற விட மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நகை தருவீங்க ராமணி.
ஓ நல்ல நகை, நல்ல டிசைன் எல்லாம் நியூவா இருக்கும். புது புது டிசைன் இருக்கும்.
அந்த கடைக்கு இங்க ஜஃப்னால இருந்தல மட்டக்களப்புக்கு ஜஃப்னால இருந்து கஸ்டமர் போறீங்கன்னா தோடு குத்த வெறும் மேல் காது குத்த.
ஓ வெறும் அந்த அந்த கடை பாத்தீங்கன்னா முக்கியமா என்னத்துக்கு ஃபேமஸ் பாத்தீங்கன்னா மேல் காது குத்துறதுக்கு தான் அந்த கடை ரொம்ப ஃபேமஸ்.
சரி, கவலை ஆயிட்டு அவளு சட்டி பிடிச்சி அவளுக்கு கவலை வந்துட்டு.
மணி
நோ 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 நோ,
அவெல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க.
நான் மட்டன் பிரியாணி எடுக்கிறேன். நல்லா
இந்த தண்ணி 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 தான்.
நாங்க வந்து அங்கால பக்கம் பேசுறாங்க.
ஜூஸாக குடிக்க மாட்டேன், இது லெமன் தானே, ஒரு பிரச்சனை இல்லை.
ஏன்னா அங்கால சைடு லெமன்
என்ன என்ன
உண்மை ஐஸ் கட்டி தான் பெருசா இருக்கு.
நல்லா நாட்டு கிராமத்துக்கும் கூட உரைப்பில்லை, நல்லா இருக்கும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஜூஸுமே அளவான இனிப்பு.
அச்சா அச்சா,
ஏன் லெமன் ஜூஸ் ஆர்டர் பண்ணேன்னா சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சிமிப்பாடா இருக்கும்.
அப்படியா அப்படியா?
இங்க வாங்க வாங்க வாங்க. இது என்னடா இந்த லியா
இங்க அங்க ஜோக்க பாரு.
லியாமாய்
பாசக்கார புள்ள.
செய்யறது?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ஆர்டர் பண்ணி ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டோம். நாங்கள் கடைசியாக என்ன செஞ்சோம் கார்லிக் ரைஸும் பன்னீர் பட்டர் மசாலாவும் தான் ஆர்டர் பண்ணாங்க.
மரக்கறி பன்னீர்
இங்கே இன்னைக்கு தான் டுடே ஸ்பெஷல் போட்டிருந்தாங்க. அப்போ இது வாங்கி எனக்கு வயிறு ஃபுல்லாகிட்டு இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்ப்போம்ட்டு சாப்பிட்றேன்.
நல்ல வாசமா இருக்கு. ஐயோ மோந்து போட்ட கடி.
ரைஸுக்குள்ள ஒரு உள்ள கருவேப்பிலை கிடக்கு.
கரெக்டா பன்னீர் சாப்பிட மாட்டீங்களா?
அது தரிசி மோதிரம் போய் காசு வாங்க தெரியும். எனக்கு தெரியல காசு முப்பதாயிரம் நாளைக்கு கொடுத்து நாங்கள் அதில் எவ்வளோ தாராளம் காசை வேண்டுங்க.
நல்லா இருக்கு.
அதை பற்றி போட்டு அந்த தங்கத்தை கொடுத்து கழியுங்க.
நான் சாப்பிட்ட எல்லாத்துக்குமே தான் நல்லா இருக்கு.
எவ்வளோ இதை கழிச்சிருங்க. சரிதானே? காசை வண்டி எடுத்துட்டு போங்க.
எனக்கு தான் பிடிச்சிருக்கு.
எனக்கு பன்னீர் பிடிக்காத நான்லாம் தொடை இல்லை. தர்சனம் எப்படி இருக்கு? தர்சனம் தான் உண்மையா சொல்லுவான்.
நல்லா இருக்குல்ல?
நல்லா உண்மையாக நல்லா
மணிக்கு தான் பிடிக்கலையா?
எனக்கு நல்லா தானே.
நல்லா இருக்கு.
கசம் சொல்லுங்க, இந்த கடையில என்னென்ன நல்லா இருந்துச்சு?
என்ன நாசி கூட நல்லா இருந்து பிரியாணி வாய்ப்பு இல்லை.
ம்,
இது நல்ல வாசமாக கிடக்கு. மற்ற ரைஸ் வேறு என்ன சாப்பிட்டாங்க?
ரைஸ் தான்
நாசி நாசி கூட
அது நல்லா இருக்கு. அதுக்கு தேசிக்காய் புளியை புளிஞ்சு விட வந்துட்டாங்களா? அது உண்மையே இல்லை. நான் உண்மையாக தான் சொல்ல போய் நம்ம
நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்கு. பிரியாணி நல்லாவே இல்லை, நாசி கூட நல்லா இருக்கா?
நாசி கூட நல்லா இருக்கும். உண்மையாக நல்லா இருந்து உரைப்பா இருக்கு, நல்லா இருக்கு. இது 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 பன்னீர் இது நல்லா கிடக்கு. மற்ற இந்த ஜூஸுக்கு எலுமிச்சையை நசிச்சு போட்டு தந்துருக்குறாங்க. என்ன இல்லை இது விலை பாருங்க, விலை கேட்ட பொருள் இல்லை இது.
நாங்க எல்லாரும்
துங்கிக்கான காசு கொண்டு இல்லை பண்ணுங்க.
இல்ல,
அவன்.
நான் கிட்டி மணி தரிசனம்.
ஆர்டர் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா nasi kurang, fried rice, prawns biryani, prawns biryani, mutton biryani order பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ தான் ஆர்டர் பண்ணாங்க. லெமன் ஜூஸ் ஆர்டர் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா சாப்பாடு இங்கே வந்து இன்றைக்கு டூ டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டர் கார்லிக் ரைஸும் பன்னீர் பட்டர் மசாலாவும் தான்.
பன்னீர்.
அப்போ நாங்கள் அதான் லாஸ்ட்டாக தான் ஆர்டர் பண்ணாங்க. லாஸ்ட்டாக தான் வந்தது. லெமன் சார் பண்ணி சொன்னாங்க. வயிறு நிறைஞ்சிட்டு. பட் இதில் எனக்கு பர்சனலாகவும் சரி எப்படினாலும் சரி எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நாசி குரான். நாசி குரான் உண்மையாலுமே நாங்கள் கொடுத்த ப்ரைஸுக்கு வெத்தா இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு கார்லிக் ரைஸ் தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கலன்னு சொல்லலாம். ஏன்னா அது கொஞ்சம் உரைப்பு இல்லாமல் சப்பன்ட்டு இருந்துச்சு. பட் எல்லா சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. நாசி குரான் இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ முடிச்சு கொள்ள போகிறேன் நான் வீடியோவை.
ம், கடையும் நல்லா வடிவா இருக்குது. மணி கடையை காட்டுங்க ஒருக்கா.
இருக்கா பார்த்தீங்கன்னா இதுதான் கடை. கடைக்கு நாங்கள் இப்போ டேபிளுக்கு கிட்ட வந்தோம்னா டேபிளுக்கு கிட்ட லைட் போட்டு விடுவினோம். இங்கால பார்த்தீங்கன்னா வெயில் என்ற ஒரு காரணத்தால இந்த வெயில் என்ற காரணத்தால இது போட்டு விட்டுருக்காங்க. ஏன்னா இது போடாட்டி இப்போ வெயில் இப்படி சுத்தி அடிக்க ஒரு காரணத்தால ஏசி போட்டு நல்ல. இப்ப என்ன பிரச்சனை? அப்ப இது பத்தி நான் உங்களோட பழக்க வழக்கத்தை வீடியோவும் எடுக்கணும். என்ன போனா அப்புறம் விட்டுட்டு வந்துட்டீங்க. சுத்தமா மைக் எடுத்துட்டானு. ஆ
கதவு போட போறாங்க.
ஓ, நேரத்தில் இல்லை, ஒன்றுமே இல்லை. கடை சின்ன கடை மரம் நூற்றி இல்லை, மேலே கடை என்ன இதுதான் நீங்கள் ஆட்டோ வந்து போகணும். அதான் பார்த்தா அவங்க நம்பர் தான் இருக்கு. மேலே அடிச்சிருந்தான் காணல பாரு.
இல்ல, உண்ட போன் வேணாம், தூக்கி எரிஞ்சிட்டு வருவோம்.
லியா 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 ஓடி வா, லியா லியா ஓடி வா.
இங்க.
இப்ப பாத்தீங்கன்னா கடையை விட்டு வெளியால வந்துட்டோம், போக போறோம். பக்கத்துல ஒரு கோயிலும் இருக்கு, நாங்க போக போறோம். இவே ரெண்டு பேரும் வீடியோ எடுக்கல, நாங்க காட்டையில.
இப்போ பாத்தீங்கன்னா வந்து சாப்பிட்டா முடிஞ்சது. இப்ப இடத்துக்கு போறோம்.
அதெல்லாம் இல்லை, நாங்க சாப்பாடு வீடியோ மட்டும் தான் மெயினா போடுறதுக்கு வந்து நாங்க அவ்வளவுதான்.
போடுறதுக்கு எடுத்துனாங்க. சாப்பிட்டோம். சாப்பாடு அப்படி இருந்தா ரிவ்யூ சொல்லியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.